Okay.
Okay.
Okay. எல்லாருக்கும் காலை வணக்கம். சிறிய தொந்தரவுக்காக மன்னிக்கவும். ஆஹ் இன்றைய தினத்திலும் நீங்க எல்லாரும் எனக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க. என் கணவருக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு ஒரு போன வாரம் வெள்ளிக்கிழமையில. இந்த ஆஹ் நல்லபடியா முடிஞ்சு. கர்த்தருடைய கிருபையினால உங்களுடைய ஜெபங்கள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது. ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த வாரத்துக்கான இந்த நாளுக்கான பாட தலைப்பானது பொதுவான பிரதியுத்தரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க போறோம். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் வெளிச்சத்துல யோசுவா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது வசனம் வரைக்கும் நம்ம படிக்க போறோம். இதுல என்ன, இந்த கிழக்கு பகுதியின் கோத்திரத்தார் சொன்ன பதிவிலிருந்து நாம் என்னென்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுதான் இன்னைக்குரிய பாடமா இருக்குது. ஆஹ் நம்ம எல்லாரும் ஆஹ் கண்களை மூடி இந்த பாடத்திற்குள் முன்பதாக நாம் கண்களை மூடி கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே ஆஹ் ஆஹ் இந்த வெளிச்சத்தை காட்டும்படியாக நாம் கேட்போம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள பரம தகப்பனே, இதோ இந்த காலை வேளையிலே உம்முடைய பாதத்துல வந்திருக்கிறோம் ஐயா. தகப்பனே, எங்களுடைய ஜீவனுடைய நாட்களை நீர் கூட்டி கொடுத்திருக்கிறீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்களை எங்களுடைய மனதிலே நிறுத்தி தகப்பனே நாங்கள் எங்களுடைய வாழ் வாழ்க்கையிலே நாங்கள் அதை அப்படியே கடைபிடிக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய அன்பிற்காக நன்றி, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி, உம்முடைய கிருபைக்காக நன்றி. ஆண்டவரே, மீதமுள்ள நேரங்களெல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிரசன்னம் இங்கே ஆண்டவரே இரு காணப்பட நீங்க உதவி செய்யுங்க. இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலமாய் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பொதுவான பிரதியுத்தரம் ஆஹ் நல்ல தலைப்பு. ஆஹ் உள்ளுக்குள்ள நம்ம அந்த ஆஹ் இந்த யோசுவா புத்தகத்துக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசிக்கணும். எப்படி நீதிமொழிகள் பதினைந்து ஒன்றுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பாத்தீங்கன்னா, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். ரொம்ப அருமையான வசனம். ஆனா இதை நான் கடைபிடிக்கிறது ரொம்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஏன்னா நம்ம குழந்தைகளை வளர்க்கும் போது க சில நேரங்கள்ல என்னால அமைதியாவும் இருக்க முடியறது இல்ல. இருந்தாலும் இங்க வேதாகமத்துல ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பொதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். அது முற்றிலும் உண்மையானது. நம்ம நம்ம கிட்ட ரொம்ப கோபம் கோபத்தினால நம்ம எடுக்கக்கூடிய ஆஹ் காரியங்கள் எல்லாமே ஆஹ் சில நேரங்கள்ல தவறாக முடியக்கூடிய, தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடியதும், தவறாக புரிந்து கொள்ளக்கூடியதும், தவறாக நியாய தீர்ப்பு செய்யக்கூடியதுமாக இருக்கிறது. அதே ஆஹ் ஆம், நம்முடைய கோபத்தை குறைத்து அங்கே நாம ஆலோசனை செய்யும் பொழுது மெதுவாக நம்முடைய காரியங்கள், அங்கே காரியங்கள் என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் பொழுது, நாம் நிதானமாக காரியங்களை எடுத்து செய்யும் பொழுது அதிலே நீதியையும் நியாயத்தையும் காண்கலாம் காணலாம். இங்க யோசுவா இருபத்தி இரண்டாவது ஆஹ் அதிகாரத்துல நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசிக்கிற கேளுங்க. ஆஹ் அப்பொழுது ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மானஸ் மனாசேயின் பாதி கோத்திரரும், அப்படின்னா இரண்டரை கோத்திரங்கள். அப்ப ஆஹ் இஸ்ரவேலின் ஆயிரவரின் தலைவருக்கு பிரதியுத்தரமாக, தேவாதி தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனாகிய கர்த்தரே அதை அறிந்திருக்கிறார், இஸ்ரவேலரும் அறிந்து கொள்வார்கள். அது இரண்டகத்தினாலாவது கர்த்தருடைய கட்டளைக்கு விரோதமாக துரோகத்தினாலாவது செய்யப்பட்டதானால் இந்நாளில் அவர் எங்களை காப்பாற்றாமல் இருக்க கடவர். ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் எங்களுக்காக அந்த பீடத்தை கட்டினதே அல்லாமல் கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதற்காகவது அதன் மேல் சர்வாங்க தகன பலியாயாகிலும் போஜன பலியாகிலும் சமாதான பலிகளையாகிலும் செலுத்துவதற்காக அதை செய்தது உண்டானால் கர்த்தர் அதை விசாரிப்பாராக. நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகளை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கும் உங்களுக்கும் என்ன? ரூபன் புத்திரர் காத் புத்திரர் ஆகிய உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவே கர்த்தர் யோர்தானை எல்லையாக வைத்தார், கர்த்தரிடத்தில் உங்களுக்கு பங்கில்லை என்று சொல்லி எங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படாதிருக்க செய்வார்கள் என்கிற ஐயத்தினாலே நாங்கள் சொல்லிக் கொண்டது என்னவென்றால், சர்வாங்க தகனத்திற்கும் அல்ல பலிக்கும் அல்ல, எங்கள் ஆஹ் எங்கள் சர்வாங்க தகனங்களாலும் பலிகளா பலிகளாலும் சமாதான பலிகளாலும் நாங்கள் கர்த்தரின் சந்நிதியில் அவருடைய ஆராதனையை செய்யத்தக்கவர்கள் என்று எங்களுக்கும் உங்களுக்கும் நமக்கு பின்வரும் நம்முடைய சந்ததிக்கும் நம ஆஹ் சந்ததியாருக்கும் நடுவே சாட்சி உண்டாகும்படிக்கும் கர்த்தரிடத்தில் உங்களுக்கும் பங்கில்லை என்று உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு எங்கள் பிள்ளைகளோடு சொல்லாதபடிக்கும் ஒரு பீடத்தை நமக்காக உண்டு பண்ணுவோம் என்றோம். ஆஹ் நாளைக்கு எங்களோட, அதாவது எங்கள் சந்ததியாராவது அப்படி சொல்வார்களானால் அப்பொழுது சர்வாங்க தகனத்திற்கும் அல்ல பலிக்கும் அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே சாட்சிக்காக எங்கள் பிதாக்கள் உண்டு பண்ணின கர்த்தருடைய பலிபீடத்தின் சாயலாக சாயலான பீடத்தை பாருங்கள் என்று சொல்வோம் சொல்லலாம் என்றும், நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கிற அவருடைய பலிபீடத்தை தவிர நாங்கள் சர்வாங்க தகனத்திற்கும் போஜன பலிக்கும் மற்ற பலிக்கும் வேறொரு பீடத்தை கட்டுகிறதுனாலே கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவதும் இன்று கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதும் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அப்ப குற்றம் சாட்டினவர்களைப் போலவே குற்றம் சாட்டப்பட்டவர்களும் நேரடியாகவே வலுவாக பதிலளிக்கிறார்கள். இதுதான் இந்த அதிகாரத்தோட மைய பொருளாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம பாக்குறோம்.
அப்ப அவர் அறிந்திருக்கிறார், அவர் நியாயத்தை வந்து வெளிக்கொணர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அவர் எப்படி கொண்டு வருகிறார், ஆஹ் எப்படி அதை புரிந்து கொள்ளலாம் அப்படின்றத நம்ம இந்த வாரத்துக்கான பாடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலான்றது நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இந்த யோர்தான் நதியின் அக்கறையில இருக்கக்கூடிய ரூபன், காத், மனாசே இந்த இந்த ரெண்டரை அரை கோத்திரம் பிள்ளைகள் தான் இந்த ஒரு பெரிய பலிபடத்தை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். அப்ப இவங்க கர்த்தரத்துல இருந்து விலகிட்டார்களா அப்படின்னு சொல்லிட்டு மத்த கோத்திரங்கள்லாம் அந்த ஒன்பது அரை கோத்திரங்கள் வந்து ஆஹ் அவங்கெல்லாம் வந்து அப்படி ஆஹ் நினைக்கும் பொழுது அப்ப இவங்க வந்து கர்த்தரத்துல இருந்து விலகிட்டாங்களா, ஏன் இன்னொரு பலிபீடத்தை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அப் அவங்க பாக்குறது மட்டும் இல்ல, அவங்க மேல கோவப்படுறாங்க. கோவப்பட்டு அவங்க அவங்களுக்கு எதிராக யுத்தத்திற்கு தயாராகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். ஆனா ஆஹ் இங்க இவங்க இவங்க பாக்குறது வந்து உண்மையானதாக இல்ல, இது வந்து சாட்சிக்காக கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது தெரியல. ஆஹ் இதே மாதிரிதான் நம்முடைய வெளிப்புறத்தை பார்த்து ஆஹ் இல்ல பிறருடைய வெளிப்புறத்தை பார்த்து நம்ம தீர்ப்பு சொல்லாது இருக்கணும் அப்படின்றதுதான் முதலாவது ஆஹ் ஆஹ் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கருத்து. என்ன அப்படின்னு சொன்னா ஆஹ் பாருங்க, இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல ஆஹ் பனிரெண்டாவது வசனத்துல நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா அங்க சொல்லப்படுகிறது, அவர்கள் அதை கேள்விப்பட்ட போது இஸ்ரவேலின் புத்திரராய் சபையர் சபையார் எல்லோரும் அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படி, யாருக்கு விரோதமாக? இந்த ரூபன், காத், மனாசே என்கிற இந்த அரை கோ இரண்டரை கோத்திரத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படி இவர்களெல்லாம் ஆஹ் தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். ஆஹ் நம்ம ஒருவேளை அப்படி இருக்கிறோமா? ஒருத்தரோட செயலை பார்த்த உடனேயே நம்ம அவங்க மேல குற்றம் சாட்டுகிறோமா? இல்ல தவறாக புரிஞ்சுக்கிறோமா? இல்ல மனச அவங்க மனசை காயப்படுத்துறோமா? ஆஹ் பெரும்பாலான ஆஹ் சண்டைகள்ல வந்து தவறான புரிதல் காணப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். வெளி இடத்துகளை வேணா, நம்ம குடும்பத்திலேயே அப்படிப்பட்டதான காரியம் வெளிப்படுகிறது. குடும்பத்துல மட்டும் இல்ல, நம்முடைய சபைகள்லயும் அப்படி காணப்படுகிறது. ஆஹ் சொல்ல வந்த கருத்துக்கு ஆஹ் எதிர்கருத்து, அப்புறம் ஒரு தரியா சரியான புரிதல் இல்லாமை, இதெல்லாம் வந்து காணப்படுகிறது. அப்ப நம்ம இதுல இருந்து என்ன கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஹ் ஒரு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத அந்த உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். ஒருத்தருக்கு தீர்ப்பு சொல்றோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். ஆஹ் ஆஹ் இஸ்ரவேலர் வந்து திடீர்னு தாக்கல, ஆஹ் அவர்கள் பினா பினாஸ் அப்படின்ற ஒரு ஆசாரியரை அனுப்பித்தான் அவங்க விசாரணை செய்யறாங்க. ஆஹ் உரையாடல் நம்ம நம்ம சம்பாஷிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எப்படிதான சமாதானத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம என்ன கத்துக்கணும், ச சண்டையை வந்து எப்பயுமே தவிர் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். ஏன்னா நீதிமொழிகள்ல சொல்றப்படுகிறது பா பிரகாரம் பார்த்தோம்னா, மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும் என்று சொல்லி. அப்ப ஆஹ் நம்ம அந்த சண்டையை தவிர்த்து சமாதானத்துல தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். இவர்களெல்லாம் முகாம் நோக்கி ஓடுவதை போல நம்ம நம்ம வந்து மற்றவரின் வீட்டிற்கும் ஆஹ் ஆஹ் இல்ல இப்ப ஏதாவது அவர்கள் ஆஹ் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம அவர்கள் வீட்டை நோக்கி ஓடி போய் அவர்களுக்காக ஜெபம் செய்யணும் ஃபர்ஸ்ட். அவர்கள் நமக்கு கொடுப்பதற்கு உண்மை இல்லைனாலும் நம்ம இடத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, ஏழை எளிய பிள்ளைகளுக்காக ஜெபம் செய்யுங்கன்னு, திக்கற்றவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கன்னு. அப்படி நம்ம ஜெபம் செய்யறப்ப ஆண்டவர் நம்முடைய பிரார்த்தனை கேட்பதற்கு வல்லவராய் இருக்கிறார். பிரச்சனைகளை நேர்ல பேசுனா அப்படின்னு சொல்லிட்டா தொண்ணூறு சதவீதம் வந்து அது காணாம போயிடும் அப்படின்றதுதான் உண்மை. அதனாலதான் இங்க பினே பினேகாஸ் பினாஸ் என்ற பினேகாஸ் என்ற இந்த பதிமூன்றாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, கிளையாத் தேசத்தில் இருக்கிற ரூபன் புத்திரிடத்திற்கும் காத் புத்திரிடத்திற்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்திற்கும் ஆசாரியனாகிய எலெயாசாருடைய குமாரனாகிய பினேகாசையும் அவர் அங்க சென்று அவர் விசாரிக்கிறாரு, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பாருங்க, மத்தேயு ஐந்து ஒன்பதுல நீங்க பார்க்கலாம், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இங்கே சமாதானம் பேசுவதற்காக பினேகாஸ் செல்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் இவங்க ஏசு இங்க பாருங்க, இங்க விசுவாசத்தோட ஒரு பெரிய போராட்டத்தை நம்ம இங்க படிக்கலாம். விசுவாசத்தோட பெரிய பாடம் என்னன்னு படிக்கலாம். சாட்சி இல்லாத விசுவாசம் வந்து பலவீனமான விசுவாசம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இவங்க வந்து இவங்க பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. விசுவாசத்தை வைத்து விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பாக்குறாங்க. அதனாலதான் அவர்களுக்காக அங்கே அந்த ப அந்த ஒரு பீடத்தை கட்டுறாங்க. இது என்ன அப்படின்னு அந்த தலைமுறை கேட்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் அவங்க அப்படி செய்யறாங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கை நமக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது சாட்சியான வாழ்க்கையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல, நம்ம நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நம்ம காட்டக்கூடிய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது, நாம் கடைபிடிக்கும் பரிசுத்தம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, அஹ் நம்ம வழங்கக்கூடிய அந்த மன்னிப்பானது, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நமக்கு எதிராக நடத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம அவர்களுக்காக நம்ம அவர்களிடத்துல எது ஆஹ் நம்ம அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோம், சரி நம்ம மன்னிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருந்தன்மையா நடக்கிறோமா, இல்ல அதையே நினைச்சிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்றதுதான். இது எல்லாமே வந்து தேவனுடைய பலிபீடங்களா தான் நம்ம பாக்குறோம்.
அஹ் ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து நம்மளை பார்க்கும்போது இவங்க வந்து யாருடைய மக்கள் என்று சொல்லுவாங்கன்னு சொன்னா தேவனுடைய மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் கோபப்படாமல் நம்ம உண்மையா வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த கோத்திரங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் எங்களை சோதித்து தெரிந்து கொள்வாராக, கர்த்தர் எங்களை சோதித்து பாருங்க. ஆஹ் இங்கே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி மூணுல பாருங்க, அந்த கடைசி வார்த்தையை மட்டும் படிக்கிற, கர்த்தர் அதை விசாரிப்பாராக, நான் அதை செய்தது உண்டானால் கர்த்தர் அதை விசாரிப்பாராக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம். ஆஹ் அவர்கள் கோவப்பட அவங்க வந்து கோவப்படல, அந்த அந்த இரண்டரை கோத்திரம் வந்து கோவப்படல, அவங்க அப்படியே ஒத்துழைக்கிறாங்க, அமைதியா கேக்குறாங்க, உண்மையை சொல்றாங்க. அப்ப அதற்கு நமக்கான பாடம் அப்படி என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் தவறாக நம்ம புரிந்து கொள்ளப்பட் தவறாக புரிந்து கொள்கிறோம் அப்படின்னா நம்ம கோவப்படக்கூடாது. உண்மையை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோபப்படக்கூடாது என்பதுதான் முக்கியமான காரியம். உண்மையா இருக்கணும், அமைதியா நிற்கணும். ஆஹ் நம்ம வந்து நேர்மையா ஒரு காரியத்தை செய்யறப்ப அதை வந்து அதை அதை வந்து தேவன் நமக்கு நீதியை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி நம்ம அங்க வந்து அவரிடத்து தெளிவா எடுத்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப ஆஹ் யோசுவா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் பாருங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் வாசஸ்தலத்துக்கு முன்பாக இருக்கிற அவருடைய பலிபீடத்தை தவிர நாங்கள் சர்வாங்க தகனத்திற்கும் போஜன பலிக்கும் மற்ற பலிக்கும் வேறொரு பீடத்தை கட்டுகிறதுனாலே கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவதும் என்று கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதும் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக என்று சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க, நாங்க வந்து அவரை மறைஞ்சிட்டு அவரை மறை மறந்து விட்டு நாங்க இன்னொரு பலிபீடத்தை கட்டல, இது எங்க பிள்ளைகளுக்காக, எங்களுடைய விசுவாசத்தின் உறுதியை நிலைநாட்டுவதற்காக நாங்க இந்த பலிபீடத்தை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க பாக்குறோம். ஆஹ் அப்ப அவங்க அவங்க வந்து காட்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய விசுவாசத்தின் உறுதியை காட்டுறாங்க. கர்த்தரிடத்தின் விலகாத அந்த தன்மை தீர்மானத்தையும் உறுதியான நடையையும் வந்து இந்த கோத்திரத்தார் வந்து காண அந்த கோத்திரத்தாரத்துல நம்ம காணப்படுகிறோம். அப்ப நம்ம இந்த கோத்திரத்தாரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தவறான புரி தவறாக வந்து எப்பயுமே புரிந்து கொள்ளக்கூடாது என்பது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்பயுமே தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, உடனேயே தீர்ப்பு சொல்லக்கூடாது என்பதையும், ஆஹ் ஒரு ஆஹ் நம்ம நம்ம அப்படி அவர்கள் தவறாக இப்ப நமக்கு எதிராக ஒருத்தர் நடக்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட முதலாவது அவங்கள்ட்ட வந்து அந்த காரியத்தை குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அவங்க சொல்றது கரெக்டா சரியா, இல்ல அவங்க சைட்ல என்ன தப்பு, நம்ம சைட்ல என்ன தப்பு அப்படின்றத நம்ம தெரிந்து கொண்டு ஆஹ் நம்ம சமாதானத்தின் வழியே தான் தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விசுவ நம் பிள்ளைகளுக்கு நம்ம வந்து தேவனுடைய சாட்சியை விசுவாசத்தின் மூலமாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பாக்குறோம். ஆஹ் பாருங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஆஹ் நம்முடைய இருதயத்தின் நோக்கத்தை வந்து தேவன் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவாதி தேவனாகிய கர்த்தர் கர் தேவாதி தேவனாகிய கர்த்தரே அதை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப மனிதர்கள் எல்லாரும் வெளிப்புறத்தை பார்க்கறாங்க, தேவனுடைய உள்ளமோ ஆஹ் நம்முடைய மனசா நம்முடைய இருதயத்தை பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் உள்ளத்தை காண்கிறார் என்று சொல்லியும் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஆறுல பாக்குறோம் இல்லைங்களா, அவர் உன் நீதியை வெளிச்சம் போல வெளிப்படுத்துவார் என்று சொல்லி. ஆஹ் நமக்கு இது ஒரு பாடம். ஆஹ் நம்ம வந்து மனுஷங்களிடத்துல நீதியை தேடுவதை விட தேவனிடத்திலே நீதியை தேடுவது உத்தமமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையா வாழ்ந்தா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆஹ் உண்மையானவர்கள் பொறுப்பு ஏற்க தயாரா இருக்கணும். பாவத்தில் வாழ்பவர்கள் மட்டுமே ஒளிந்து கொள்வார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நேர்மையாக நட நேர்மையான நடத்தை நம்மை தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது, நம்மை பாதுகாக்கிறது என்று சொல்லியும் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் பாருங்க, இங்க வந்து என்ன சொல்லப்படுகிறது, ஏல் எலோஹிம் யாவே அப்படி இஸ்ரவேலின் தேவனுடைய தெய்வீக பெயர்களை சொல்லி பதிலளிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆஹ் எப்படி தேவன் தேவன் வந்து நம்முடைய உள்ளத்தை அறிகிறார் என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். அவருடைய செயலின் பின்னணி தேவனுக்கு தெரியும். தேவனிடம் எதையும் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியும் நமக்கு தெரியும். அப்ப சண்டையை விட வந்து சாட்சி ரொம்ப முக்கியமா காணப்படுகிறது. தவறாக குற்றம் சாட்டப்பட்டாலும் அங்கே அமைதி காணப்படுகிறது. அமைதியோடு தேவனை முன்னிறுத்தி அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்க வந்து ஆஹ் ஏல் ஏலோஹிம் யாவே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய கர்த்தருடைய நாமத்தை சொல்லி அங்க வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். நேர்மை வா நேர்மையான வாழ் வந்து அஹ் நியாயத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நாம இங்க பாக்குறோம். ஆஹ் நமக்கு என்ன நினைவூட்டுது அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் வந்து நம்மளை புரிஞ்சுக்காம இருக்கலாம், இல்ல நம்மளை தவறாக குற்றம் சாட்டலாம், இல்ல நம்முடைய நோக்கத்தை வந்து அவர்களால படிக்க முடியாம இருக்கலாம். ஆனா கர்த்தரை அறிந்திருக்கிறார், அவர் உன் இருதயத்தை உன் உண்மையும் அறிகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் உன் சாட்சியை காப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் உன்னை நீதியின் வெளிச்சத்திலே நடத்துவார் என்று சொல்லியும் நம்ம இங்க பார்க்கிறோம். ஆஹ் இங்க தேவன் அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க. தேவன் வந்து அவ தேவனுக்கு தெரியும் நாங்க எதற்காக இதை கட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நாங்க வந்து வேற ஒரு தெய்வத்திற்கு நாங்க பலியிடுவதற்காக நாங்க அந்த பலிபீடத்தை கட்டல, எங்களுடைய பிள்ளைகளுக்கு சாட்சியாக இருக்கணும்ன்றதுக்காக தான் அந்த பலிபீடத்தை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய நாமத்தை வைத்தே அவர்கள் வந்து அங்கே அஹ் அவர்களிடத்துல சொல்றாங்க. ஆஹ் இது இந்த இவர்கள் ஆஹ் தேவன் தங்களை நாங்க குற்றம் செஞ்சிருந்தா தேவன் எங்களை பழி வாங்கட்டும் அப்படின்னு சொன்னதுனால தேவன் வந்து தேவனுக்கு முன்பாக தாங்கள் எவ்வளவு பொறுப்புள்ளவர்களாக இருந்ததையும் அந்த இரண்டரை கோத்திரத்தாரும் உணர்ந்ததாக நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா ஒரு பலிபீடமானது ஒரு பலியிடுகிற இடமாக மட்டுமே இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. அவர்கள் மீது ஆஹ் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு காரணமற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் தெரியுது. இன்னொரு புறம் அவர்களது மெய்யான நோக்கமும் வெளிப்படுகிறது என்று சொல்லியும் நம்ம இங்க பாக்குறோம். ஆஹ் அதனாலதான் தேவனாகிய தேவன் கத்து க அறிந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த மக்கள் அவர்களிடத்துல பேசுறாங்க. தேவன் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்காதவனை தேவனே விசாரிப்பார் என்று சொல்லி நம்ம உபாகமம் பதினெட்டாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். என் வார்த்தையை கேட்காதவனை நான் விசாரணை செய்வேன் என்று சொல்லி அங்கே நம்ம படிக்கிறோம். அப்ப தேவன் நம்முடைய உள்ளத்தை காண்பதோடு மட்டுமல்லாமல் நாம் அவருடைய குரலை கேட்கிறோமா, கீழ்ப்படுகிறோமா அப்படின்றதையும் அவர் கண்காணிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் நமக்கான பாடம் என்ன இதுல? தேவனுடைய குரலை நாம் புறக்கணிக்கிறது ரொம்ப ஆபத்து என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தை நம்முடைய பாதைக்கு ஒளியாக காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப கீழ்ப்படிதல் என்பது ஆசீர்வாதத்திற்கான கதவு என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப விசுவாசத்திலும் உடன்படிக்கையிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்பது இரண்டாவது பாடமாக காணப்படுகிறது. ஆஹ் ஒண்ணு சாமுவேல் இருபது பதினாறுல பாக்குறோம், யோனத்தான் தாவீதுடன் உறுதியான உடன்படிக்கை செய்தான் என்று சொல்லி கர்த்தர் தாவீதின் சத்துருக்களுக்கு ஆஹ் இங்க நம்ம ஒன்று சாமுவேல் இருபது பதினாறாவது வசனத்துல நம்ம பாக்குறோம். இப்படி யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோடு உடன்படிக்கை பண்ணி தாவீதுடைய சத்துருக்களின் கையிலே கர்த்தர் என்னை கேட் சாரி கர்த்தர் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி என்று சொல்லி அங்க நம்ம பாக்குறோம். அப்ப அவர் உண்மையை காத்தார். கர்த்தர் தாவீதின் சத்துருக்களுக்கு தண்டனை ஆஹ் கேட்பாராக அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாக்குறதுனால அங்க வந்து அவர் உண்மையை காத்தார், தாவீதுடைய நீதியை அறிந்தார் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நட்பிலும் நம்பிக்கையிலும் நிலைத்திருந்தார் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப நமக்கான பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையாக நடப்போர் விசுவாசத்திலையும் உண்மையில நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம விசுவாசத்துல நிலைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அப்ப தேவனுடனான உடன்படிக்கை வாழ்க்கை முழுவதையும் நமக்கு ஆக்கணும். அப்ப அவருடைய கட்டளையும் அவருடைய கற்பனைகளையும் நாம் கை கொள்ளும் பொழுது அவர் நமக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கையை நம்ம முழுமையாக நம்ம நம்ம வந்து அதை கடைபிடிக்கணும். நம்ம கீழ்ப்படுதலோட அவரோட கூட ஒன்றிணைந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கிறாரு. நம்முடைய நடத்தை, நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி சாட்சியாக இருக்கிறது என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்பதற்கு நாம் அவரோடு உறவாடல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நீதி மற்றும் அஹ் நம்பிக்கை, தேவன் நம்பிக்கை என்பதை நம்ம இங்க பாக்குறோம். தேவன் அதை வந்து வெளிக்கொணர்கிறார் என்று சொல்லி பாக்குறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூணுல இருந்து ஆறு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழாவது வசனம் இதெல்லாம் என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு சொன்னா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். நம்பிக்கை, நன்மை, இது ரெண்டுமே தேவனுடைய பாதுகாப்பை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். கர்த்தருக்குள் மகிழ்கிறோம், அவர் உன் இருதய விருப்பங்களை எல்லாம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையால் வாழ்வுகிற ஆசைகளை தேவன் நிறைவேற்ற. அவரை எப்பொழுது எப்ப நம்ம பின்பற்றுகிறோமோ அவர் கண்டிப்பா நம்முடைய தேவைகளை அறிந்து நாம் கேட்பதற்கு முன்பதாகவே அவர் செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறார் என்பதை விசுவாசத்திலே நாம் பெற்றிருக்க வேண்டும். உன் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அவன மனிதர்கள் தடுக்கலாம், ஆனா வந்து தேவன் அதை நிறைவேற்றுவார் என்று சொல்லியும் பாக்குறோம். ஆஹ் நம் உன் நீதியை வெளிக்கொணர்வது தேவனுடைய வேலையே என்று சொல்லியும் நம்ம இந்த வசனத்துல படிக்கலாம். தேவன் உண்மையை தானே வெளிப்படுத்துவார், நீதி செய்ய தேவனிடமே பொறுத்திருங்கள் என்று சொல்லி பாக்குறோம். கர்த்தரை நோக்கி காத்திரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசனத்துல படிக்கிறோம். சில நேரங்கள்ல தேவன் உடனே நீதியை செய்கிறார், சில நேரங்களில் காத்திருக்க செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் நீதியை யார் செய்கிறார் என்று சொல்லி பார்த்தால் தேவன் தான் செய்கிறார், தேவன் செய்கிறார். நாம் எப்படி விசுவாசத்தை நினைத்திருக்கிறோம் என்பதுதான் கேள்வி. நேர்மையானவரை நோக்குகிறார், சரியான மனுஷனை நோக்கி அவனுக்கு முடிவு உண்டாகும் என்று சொல்லி நம்ம முப்பத்தி ஏழு முப்பத்தி சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழுல படி பா ஆஹ் சங்கீதம் முப்பத்தி ஏழுல பார்க்கலாம். அப்ப இங்க ஒரே ஒரு செய்தி, மனிதர்கள் தவறாக புரிந்து கொண்டாலும் தேவன் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் தேவனுடைய வார்த்தையை பின்பற்றினால் தேவன் நம்மை வழிநடத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்பிக்கையிலும் உடன்படிக்கையிலும் நம்ம எப்பயும் நிலைத்திருக்கணும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய நியாய நீதியை அஹ் தோன்ற செய்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவன் நம்மை பார்க்கிறார், தேவன் நம்முடைய நீதியை அறிகிறார், நம்முடைய நோக்கத்தை அறிவார், நம்முடைய பக்கத்தில் நிற்கிறார், நம்முடைய நீதியை வெளிச்சத்தை வெளிக்கொண்டுவார் என்று சொல்லி நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இததான் இங்க இதுதான் நமக்கான பாடம். அந்த கிழக்கு பகுதியின் கோத்திரத்தார் சொன்ன பதிவிலிருந்து நம்ம இதைத்தான் நம்ம கத்துக்கிறோம். அவங்க வந்து தவறு இழக்கவில்லை என்று சொன்னதும் மேற்கு பகுதியோட கோத்திரத்தார் மகிழ்ச்சி அடைகிறாங்க. எனவே தான் உண்மையான அக்கறை இருந்துக்கிறது. தங்களுடைய சகோதரர்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேச முடியவில்லை என்று நினைக்கவில்லை, மாறாக சந்தேகப்பட்டது தவறு என்பதை உணர்ந்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, உள்நாட்டு போர் இங்கே தவிர்க்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு ஒரு சின்ன அவங்க அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, என்னுடைய தலை என்னுடைய சந்ததிக்கு நான் ஆஹ் நான் வந்து ஒரு விசுவாசத்தை வைக்கணும், ஆஹ் இது என்ன அப்படின்னு என் பிள்ளைகள் கேட்கும் பொழுது நான் இதை பற்றி சொல்லணும், அவர்களும் இதை புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காகத்தான் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுறாங்க. அப்ப நம்முடைய பலிபீடம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமுள்ளதா இருக்க வேண்டும் என்பது சொல்லிதான் இங்க நம்ம பாக்குறோம். அப்ப ஆஹ் அப்ப நம்ம பொய்யான குற்றச்சாட்டுகள் நம்ம மேல வரும் பொழுது, இல்ல நம் நம்ம எப்படி அதை கையாளுகிறோம், நம்முடைய மனநிலை எப்படி, ஆஹ் நம் நம்முடைய மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருக்கிறது, கர்த்தருக்கு விரோதமாய் செல்கிறதா இல்ல கர்த்தரை முன்வைத்து அந்த பிரச்சனைகளை நாம் தீர்க்க தீர்க்கிறோமா என்பதை நாம் சிந்திப்போம். ஆஹ் இந்த வாய்ப்பை கொடுத்த கடைசி கால தூது பிரதர் முத்து மோசஸ் அவர்களுக்கும் மற்றும் பாஸ்டர் அவர்களுக்கும் மற்றும் இணையத்தர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். God bless you.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்தீர்கள். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும்